மீண்டும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன், karan thapar மற்றும் ptr அவர்கள் இருக்கிற இன்னொரு ஒரு இன்டர்வியூ மீண்டும் வைரல் இறங்குது.
ஓ, ஏற்கனவே கொடுத்துருக்காரு அவருக்கு.
ஆமாம், ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆமாம் ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார்.
அப்படியா? ஓஹோ,
அதுக்கு பிறகு இந்த வீடியோ இது ட்ரெண்டிங்லலாம் வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம், யூடியூப் இந்தியா ட்ரெண்டிங் வரிசையிலலாம் வந்துட்டு இருக்கு.
அதில் என்ன பெரிய விஷயம்? ரெண்டில் வரத்தான் செய்யும்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஒரு பெரிய ரிப்போர்ட்ரு, ஒரு பெரிய யூடியூபர் இருக்கார். இப்போ பேசுறது நம்ம ஆள், நம்ம பேசுகிற மேட்ரு சென்சிட்டிவ் மேட்ரு maybe ஆட்டோமேட்டிக்கலி.
ஆமாம், அது மட்டும் கிடையாது, ஒரு ஒரு பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், அது ஒரு இன்டர்வியூ அப்படி சாமானியமாலாம் ட்ரெண்டிங்காக வராது. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு மேட்ரு உண்மை, பேசின மேட்ரு எப்படி, பேசின ஆள் எப்படி.
அப்படியா? என்னது? ம்,
ஆனால் karan thapar அப்படி என்ன வன்மம்னு தெரில bjp காரங்க மேலே.
ஏன் ஏன்
இல்லை, அவங்க அவங்க என்னென்ன நரேஷன்லாம் எடுப்பாங்களோ அவ்வளவையும் மனுஷன் குறித்து வச்சுக்கிட்டு அதை
அது அவன் தான், அதானே பத்திரிகைக்காரன், அதான் சொன்னேன்.
ptr போட்டு இதுக்கு நீங்கள் என்னென்ன டைப்பில் மிதிப்பீங்க அப்படின்னு எல்லா மிதியும் வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
ம் ம்
கிளிப் பை கிளிப் இல்லை, வரி பை வரி கட் பண்ணி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க அங்கங்கே ட்ரெண்டிங்கில் சுத்தலாகிட்டு இருக்கு.
சீக்கிரமாக அதோட Tamil வெர்ஷன் இல்லை தமிழாக்கம் வரும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமாம், அது அவருடைய அஃபிஷியல் பேஜ்லேயும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. ஆனால் இப்போது வரைக்கும் அந்த இங்கிலீஷ் வெர்ஷனானது அங்கங்கே எல்லா மாநிலத்திலையும் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. Solidarity with PTR, stand with Stalin அப்படின்ட்டு எல்லா மாநிலங்களிலும் இருந்தும் ஆதரவு முதல்வருக்கும் ptr அவர்களுக்கும் வந்து கொண்டே இருக்கிறது.
சிறப்பு சிறப்பு. இப்போ நம்ம
அந்த சம்பவத்தில் என்னென்ன சம்மர் சால்ட்டுகள், எத்தனை பஞ்சுகள், எத்தனை கிக்குகள் அப்படிங்கிறது அந்த வீடியோ. தி ஒயர் karan thapar வந்து எக்ஸ்க்ளூசிவாக சில இன்டர்வியூகளை வந்து எடுத்து
அது என்னடா ஒயரு, என்ன சம்மந்தம், ஏன் அப்படி ஒரு பேர் அது தெரிஞ்சுட்டே கேட்குறேன்.
தி ஒயர் அது சும்மா அது ஒரு மாதிரி வச்சுருக்காங்க, எனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அப்படின்னா உனக்கும் தெரியாது. அப்படி சொல்லு. அது என்னமோ விளக்கம் கொடுக்குற மாதிரியா வந்து
இல்லை, அது அது அப்படி தெரியாது தெரியாது.
Tamil ல தெரியாது.
அதாவது வேலை இல்லாதவன் சொல்ல வந்த அதுதான், அது எனக்கும் தெரியாது.
ஓகே, அது ஒரு பேரு.
அது ஒரு பேர் த வயர் அப்படி இருக்குல்ல, அது ஒரு மாதிரி.
ரைட் விடு.
சரி, அதில் வந்து karan thapar அவர்கள் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காருங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா சில
ஏன் சரி, அவர் சேனலில் தானே வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அவரே வெளில வந்து கடை போட்டாரு, அவருக்கும் பிரச்சனையா?
ஆமா, அறிவுள்ள எல்லாருக்குமே பாசிஸ்டுகளால பிரச்சனை வரும்.
ம் Okay, continue.
புரிஞ்சிருச்சா? பதில் வந்துருச்சா?
இப்போ எனக்கு இப்போ இது வரல, அதனால நான் அறிவில்லாதான் வந்துக்கிறேன்.
யாரு நான் நம்மளும் யூடியூப்ல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கா, அப்புறம் என்ன?
ஆ ஓகே.
ஏன் வேணுமா? அதாவது இது வேணும்னா சொல்லுங்க, சிபாரிசு பண்ணலாம். சரி, அந்த வரிசையில் அவர் இன்னைக்கு அமைச்சர் ptr கூப்பிட்டு, சார் ஃப்ரீயாக இருக்கீங்களா ஒரு 1 hour அப்படின்னு கேட்டு, ஒரு அவர் ஐடி துறை அமைச்சராக இருக்கார்.
அவர் என்ன அமைச்சராக இருக்கார் சொல்லு? ஆ, ஒன் மார்க் கொஸ்டின் தம்பி.
இது அப்படி
ஏன்னா உண்மையிலே சொல்றேன், மறந்து. ஏன்னா அவர் சமீப காலமா அவர் வந்து இதுல இல்லை, டைம்ல கொஞ்சம் வேலை பிஸியா இல்லை, அவரு கொஞ்சம் வேற வேலையை பார்த்துட்டு இருக்காரு.
அதெல்லாம் இருந்துட்டு தான் இருக்காரு.
என்ன சொல்லுவாங்க, ட்ரெண்டிங்ல இல்லை அவரு.
ட்ரெண்டிங்ல இல்லாமலாம் இல்லை, அவர் அங்கங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
அதான் அது கொடுக்குறாரு தம்பி.
நீங்க பார்க்கலன்னு சொல்லுங்க. அவர் 57 நிமிஷத்துக்கு ஒரு இன்டர்வியூ எதில் ஆரம்பிக்குது அப்படின்னா, முதல்ல இந்த புதிய கல்விக் கொள்கையில் ஆரம்பிச்சு இந்த நிதி சிக்கல்களில் தொடங்கி டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையறையில் வந்து முடியுது. ஒரு 2 பாகங்களாக வந்திருக்கிறது. வாய்ப்பு இருப்பவங்க இந்த ஒயரில் வந்து பாருங்கள்.
அப்படியா?
பட் ஆங்கிலத்தில் தான் அவைலபிள். கேப்ஷன் போட்டு பார்க்கலாம். கேப்ஷனும் அவைலபிளாக இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை முழு இன்டர்வியூவும் பாருங்கள். அதில் நம்ம குறிப்பிட்டு முக்கியமான விதிகள் வந்து என்னென்ன அப்படின்னா, முதல்ல இந்த கிளிப்பு
Adamant about it being a two-language policy in Tamil Nadu. Why are you so hotly against a three-language policy? After all, children have a capacity to learn languages easily and quickly. It's to their advantage to be taught more.
Ah, I'm so glad. How many children in Uttar Pradesh know three languages? How many children in Bihar know three languages? How many children in Uttar Pradesh know two languages?
ஓஹோ, அப்படி சொல்லு, என்ன சொன்ன தமிழ்ல சொல்லு பார்ப்போம்.
முகமூடி போட்டு அப்படி முகமூடி அணிந்து கொண்டு மாற்று வேடத்தில் வந்திருக்கிறது ஹிந்தி திணிப்பும் சமஸ்கிருத திணிப்பும் அப்படின்னு முதல்வர் சொன்னார் இல்லையா, அதைத்தான் வந்து அமைச்சர் பிடிஆர் அவர் தான் இங்கிலீஷில் சொல்கிறாரு.
ஓஹோ, ம் ம் இங்கிலீஷில் அவர் சொல்லியிருக்காரு. ஓகே.
ஒன்றும் இல்லை, சங்கிகள் வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்து பூசுகிற பூசு என்னன்னா, குழந்தைகள் ஏழை வீட்டு குழந்தைகள் ஒரு 3வது மொழி படிச்சுக்கிட்டுமே அதை வந்து திமுக தடுக்க பார்க்குது, அது வந்து ஒடுக்க பார்க்குது, நசுக்க பார்க்குது அப்படின்னு.
ம்
அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை. 3வது மொழிங்கிறது அவங்களுக்கு தேவையில்லாத சுமை. அதற்கு பதிலாக திறன் மேம்பாட்டு கல்வியை கொடுக்கணுங்கிறது தான் திராவிட மாடலினுடைய வந்து ஒரு அல்டிமேட் கோல் திட்டம் அப்படிங்கிறது தான் முதல்வர் இன்றைக்கு எழுதியிருக்கிற இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படிங்கிற.
திட்டம். ம்
ஆமாம், அதை சொல்லணும். முரசொலியில் தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறார் முதல்வர். இன்னைக்கு 7வது கடிதம் வந்திருக்கிறது, இந்தி திணிப்பை தொடர்ந்து எதிர்ப்போம் அப்படின்னு. முரசொலி இ பேப்பர் வந்து இலவசமாக கிடைக்கிறது. அதையும் வாய்ப்பு இருப்பவர் தயவு செஞ்சு அதை படிச்சிருங்க. இல்லை அதை வந்து படிப்பதற்கு நேரம் இல்லாதவங்க MK Stalin அப்படின்னு
200 credited.
கரெக்டாடா வேணா நீங்களும் ஒன்று போட்டு உங்களுக்கு ஒரு 200 வாங்கிக்கிங்க.
இயல்பாக வரணும் தம்பி. நம்ம போய் இப்படி கேட்டு வாங்குறது வந்து நம்ம சுயமரியாதைக்கு இழுக்குது.
அது
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் MK Stalin அப்படின்ற அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் அந்த கடிதத்தினுடைய சாராம்சம் என்ன, சுருக்கம் என்ன அப்படிங்கிறது 3 ஸ்லைடில் போட்டிருக்கிறாங்க. இப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போடுங்க. இந்த 3வது ஸ்லைடு இருக்குல்ல, இதில் வந்து ஒரு வெடிகுண்டை முதல்வர் போட்டிருக்கிறாரு.
ஆமாம், வெடிகுண்டா?
என்னது?
வெடிகுண்டுலாம் போடக்கூடாது தம்பி.
ஐயோ, ஒரு வார்த்தை குண்டு நான் ஓமைக்காக சொன்னேன், அதை வந்து பின்னாடி பார்ப்போம்.
வார்த்தை குண்டா? ஓகே. ம் ம் இவ்வளோ நேரம் பின்னாடி பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தியா?
ஸோ இதை வந்து தொடர்ந்து எழுதி இல்லை அந்த குண்டை மட்டும் சொல்கிறேன்.
ஓகே.
இப்படி தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. வாய்ப்பு இருப்பவங்க தயவு செஞ்சு அதெல்லாம் படிங்க. மேட்ரு என்னன்னா, இந்த சங்கிங்க சொல்றது மூணாவது மொழி அது வந்து விருப்ப மொழியாக எது வேணாலும் இருக்கலாம். அது குழந்தைகள் வந்து சின்ன வயசுல வந்து ரொம்ப புத்தி கூர்மையாக இருப்பாங்க.
இல்லை இப்போ வந்து இல்லை அவன்
அப்போ ஏன் மூணாவது லாங்குவேஜை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கப்புன்னு கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்குவாங்க இப்படிங்கிறது தான். அதுக்கு தான் நம்மால் என்ன கேட்குறாரு, சரி மூணாவது லாங்குவேஜ்னு ஒன்று கொடுத்தேன்னா அந்த குழந்தை எஃபிஷியன்ஸாக அதை கற்றுக்கும் அப்படிங்கிறல. உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், பீகார், இங்கே எல்லாத்துலேயும் வந்து மும்மொழி கொள்கைங்கிறல, 3 லாங்குவேஜ் அந்த குழந்தை படிக்கிறதுல ஏதாவது ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வா, 3 லாங்குவேஜ் தெரிஞ்ச குழந்தைய கூட்டிகிட்டு வந்து காட்டு எனக்கு. சரி 3 லாங்குவேஜ் வேணா போனால் போகுது, உனக்காக நான் ஒரு கன்செஷன் தரேன், 2 லாங்குவேஜ் மட்டும் தெரிஞ்ச குழந்தைய என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டு, நான் பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறாப்புல. பாரு, ஒரு கன்செஷன்லேயே கன்செஷன், 3 லாங்குவேஜ் கூட வேணா 2 லாங்குவேஜ், ஏன்னா இது தெரியாது. அது அந்த குழந்தைகளை வந்து நம்ம மட்டம் தட்டுறது இல்லை.
தம்பி
அங்கே மொழி கொள்கை அப்படியா இருக்குது, அங்கே ஒரு மொழி கொள்கை தான், என்னது ஹிந்தி மட்டும்தான்.
அப்படியா?
என்ன அப்படியா, என்ன மூச்சு விட்டு வரலான்னு பேசிட்டு இருக்கேன், அப்படியான்றீங்க.
ம். இல்லை தம்பி, எனக்கு அவ்வளோவா தெரியாது.
ம்
இல்லை, நான் நார்த்து பக்கம் போனது கிடையாது, எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு எனக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், நான் வந்து நார்த்து பக்கமே குடியிருந்து வந்தவன்.
அங்கே வந்து ஒரு மொழி கொள்கை தான் இருக்குது.
ஏன் இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு தோழரை பார்த்து ஒரு வீடியோ ஒன்று பதிவு செஞ்சோம்.
ம் ம்
இந்த ஜோம்பிக Tamil வெல்லும்னோடனே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, அவருக்கு தமிழும் தெரியாது ஆங்கிலமும் தெரியல அவருக்கு. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரு, இது எங்கே போகுதுன்னு நம்ம கேட்குறோம்னு நினச்சிட்டு, ஏன்னா அண்ணன் வந்து இப்படி கை காட்டினாரு, சிஎம்கா ஆபீஸ் அப்படிங்க.
சிஎம் சிஎம்
அவன் சீமான் கட்சின்னு சொல்லலை, சிஎம் ஆபீஸ்ன்னு சொல்றான். அவருடைய ஆங்கில புலமை எப்படியாக இருக்குது. இதுதான் மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கையாய் விளைந்த ஆட்கள் அப்படிதான் இருப்பாங்க. இதை மட்டம் தட்டுவதற்காக அல்ல, தகவலுக்காக.
தம்பி, அவர் தாய்மொழியில பேசுறார், உனக்கு என்ன அவருக்கு உத்தரப்பிரதேசம் சொன்னாரு
உத்தரப்பிரதேச இந்தியா தாய்மொழி
இல்லையாவா? உத்தரப்பிரதேசம் இந்தி தான்டா இல்லையா?
அப்படிலாம் கிடையாது. அங்கே ரீஜனல் லாங்குவேஜஸும் உண்டு.
அப்படியா?
ஆமாம், அதே தான் முதல்வர் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி எழுதின கடிதத்தில்,
இவ்வளோ நாளாக நான் நார்த் இந்தியா முழுக்க இந்தியன் தான் நினச்சிட்டு இருந்தேன் நான்.
போன வாரம் எழுதின கடிதத்தில் பிற மாநிலத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினாரு.
ம்
அந்த கடிதத்தில் அதை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, எத்தனை இந்திய மொழிகளை வந்து விழுங்கி இந்த இந்தி வந்து வளர்ந்துருக்குது.
ம் 55 மொழி, 55 மொழி, 55 55.
பர்ஃபெக்டாக தெரியாது, நம்பர் முக்கியம். போஜ்பூரி, மைத்திலி, அவதி, பிராஜ், மகஹி, மார்வாரி, இப்படி ஏகப்பட்ட மொழிகளை விழுங்கி தான் இது வளர்ந்துருக்குது. இதில் குறிப்பாக பார்த்துக்கிறணும், மைதிலி யாரு, நம்ம அத்வானி அவர்களுடைய தாய்மொழி இது.
அப்படி? ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த கடிதம் போட்ட உடனே இந்தியா முழுக்க இருந்தும் வந்து ஆதரவு, குறிப்பாக வந்து ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தள் அந்த கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன், அவங்க பேர் வந்து பிரியங்கா பாரதி, அவங்க வந்து இதை என்டார்ஸ் பண்ணி, ஆமாம் solidarity message from Magahi native speaker. அவங்க மகஹி அப்படின்ற மொழி தான் அவங்களுக்கு தாய்மொழி.
மொழியா
அந்த மொழி இந்தியால் வந்து ஒடுக்கப்பட்ட அந்த மொழி. அவங்க அங்கேருந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்துங்க, ஏன் வந்து Stalin is more dangerous than கலைஞர்னு சொன்னாங்க அப்படிங்கிறது.
இந்தியாவே கிளம்பிருச்சு, இந்தியாவே கிளம்பிருச்சு, அவ்வளோதானே.
ஆமாம், இந்தியாவே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருக்கு பின்னாடி நிற்பதற்கு அறிவிப்பை சொல்லிவிட்டது.
இல்லை இதே அதாவது சிம்பிள். நான் எனக்கு தெரிஞ்ச என்னோட சிஸ்டர் ரிவ்யூக்கு தெரிஞ்சது நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஹிந்தியை ஏற்றுக்க முடியாது, அவ்வளோதான்.
ம் ம்
நீ என்ன என்ன சுற்றி சுற்றி வந்தாலும் சரி. ஏன்னா இந்த ஹிந்தி அவன் விளக்கமே சொல்ல மாட்டான், ஹிந்தி வேணாம் எனக்கு.
விளக்கமே நான் உனக்கு சொல்ல மாட்டேன்,
இந்தியாவை வந்து ஹிந்தியாவை மாத்துறது தான் அவனுக்கு வேற, அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் பஸ்.
எப்படின்னா அதிகாரத்தின் வழி அதிகாரத்தில் வந்தால் ஹிந்தியை சேர்க்கணும், அவ்வளோதான் மேட்ரு.
ம்
ஏன்னா இங்கே மெட்ரிகுலேஷனில் ஹிந்தி கிடையாது, சிபிஎஸ்சியில் ஹிந்தி இருக்குது. அப்போ மாநில அரசுகள்கிட்ட நம்மள்கிட்ட ஹிந்தி கிடையாது. மாநில அரசுகள்கிட்ட நீ ஹிந்தியை கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்தியா ஹிந்திமயம் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்.
நீ ஆதிக்கம் செலுத்திக்கலாம். ம்
அதாவது இவங்களுக்கு என்னன்னா இந்துத்துவம், இந்தியா, ஹிந்து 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 எல்லாத்தையும் எந்த வழியிலையாவது உருட்டி ஏதாவது ஹிந்தியாவை மாற்றணுங்கிறதான் எண்ணம். அதுக்கு ஒன் ஆஃப் the வழி தான் இந்த மும்மொழி, இந்த ஹிந்தி திணிப்பெல்லாம். எங்களுக்கு வேணாம் ராஜா, எனக்கு அதிகாரத்தில் கொண்டு வர முடியாது, அது வந்து ஹிந்தியத்துக்கு வழிவகுக்கும், தேவையில்லை எனக்கு.
எனக்கு தேவையில்லை. இப்போ அதான், இப்போ அங்கேருந்து வர்றவங்களுக்கு ஆங்கிலம் தெரிய மாட்டேங்குது. அங்கேருந்து வர்றவங்க இங்கே வந்து தமிழை தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம தான் நம்மளே சில விஷயங்கள் தமிழில் சொன்னோம்னா அவங்களுக்கு புரியுது. ஏன்னா அவங்க இங்கே வந்து
தம்பி. இதெல்லாம் இப்போ பழைய மேட்ரு தம்பி இதெல்லாம்.
புதுசாக ஏதாவது சொல்லு அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், அதாவது எத்தனையோ பேர் இங்கேருந்து அங்கே போகிறான், இங்கேருந்து இங்கே வரான், கற்றுக்கிட்டு தான் இருக்கிறான். இங்கேருந்து மலேசியா சிங்கப்பூர் போகிறான், அங்கேருந்து கற்றுக்கிட்டு தானே வரான்.
ம்
இது ஒரு விஷயமா? இது மொழியை கற்றுக்கிறதுங்கிறது சும்மா மொழியை கற்றுக்க, மொழிங்கிறது கம்யூனிகேஷன் தானே.
வேணா நான் கற்றுக்கிறேன்டா போடா அப்படிங்கிறீங்களா?
மொழிங்கிறது கம்யூனிகேஷன் தானே. இந்த இந்த அறிவார்ந்த சமூகம் அப்படி தானே சொல்லுது.
ஆமாம், கம்யூனிகேஷன் டூல். ஆமாம்.
மொழி டெக்னாலஜி வளர வளர உங்களோட மேனுவல்லாம் கம்மியாகும், அதானே விஷயம் இல்லையா?
ம்
இன்னைக்கு வந்து இதில் கீபோர்ட்ல இருந்து அத்தனை லாங்குவேஜ் வந்துருச்சு.
ம்
இன்னைக்கு போய் உட்காந்துக்கிட்டு அத்தனை மொழி கூடி இத்தனை மொழி கூடிங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம்டா, வேஸ்ட் ஆஃப் டைம்.
இதைத்தான் முதல்வரும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சாட் ஜிபிடி, கூகுள் டிரான்ஸ்லேட்னு ஏகப்பட்டது வந்து மொழியின் தேவை வந்து சுருக்கிருச்சு.
என்னது அவ்வளோதான்
ஸோ அதனால ம்
தம்பி. டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா மனிதனோட மூளை அளவு கம்மியாயிடும் உனக்கு, செயல் வேலை செய்யற இதே கம்மியாயிடுதுல உனக்கு.
ம்
அப்போ போய் நின்றுக்கிட்டு எந்த லெவல்ல இருக்கேன்டா நினைக்கிறத பேசுற லெவலுக்கு வந்துகிட்டு இருக்கு நீங்க இல்லையா?
இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லணும், மும்மொழி கொள்கை ஏன் வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு வரியில் நசுக்கி சொல்லணும் அப்படின்னா, மும்மொழி கொள்கை நீ எப்படி இந்தியை தான் கொண்டு வந்து கொடுக்க போகிற, வேற மொழியை நீ கொண்டு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா உன்கிட்ட லிஸ்ட்டு அப்படி எதுவுமே இல்லை. சரி, இப்போ இந்தியை கற்றுக்கிட்டதுனால என்ன பலன் அப்படின்னா, ஒன்றிய அரசினுடைய அந்த போட்டித் தேர்வுகளில் நீ எழுதலாம், ஓகேவா? அதை தாண்டி ஹிந்தி கற்றுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, கெட்ட வார்த்தையில் திட்டலாம், யாராவது உங்களை வந்து துன்புறுத்த வந்தாங்கன்னா, ஒரு பெண்ணாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களை துன்புறுத்த வந்தாங்கன்னா அவங்க கெட்ட வார்த்தைகள் திட்டுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஆ கக்கூஸ் போகலாம், கக்கூசு
யாராவது உங்களை திட்டினாங்கன்னா அவங்க திட்டதான் செய்கிறாங்கங்கிற புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கலாம். இதெல்லாம் தான்.
பானிபூரி திங்கிறது, கக்கூஸ் போகிறதுக்கு, வீட்டு வாட்ச்மேன்ட்ட பேசுறதுக்கு இவ்வளோ பயன் இருக்குடா.
ஆமாம், பானிபூரி அண்ணா.
அதை தாண்டி நல்ல நல்ல ஹிந்தி பாடல்கள் வந்தால் கேட்கலாம். ஹிந்தி படங்கள் வந்தால் பார்க்கலாம்.
ஏன் இப்போ ஹிந்தி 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 தெரிஞ்சு மட்டும்தான் நீங்கள் ஹிந்தி பாட்டுலாம் பாட்டு இருந்தீங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
இல்லை இல்லை. இதெல்லாம் தான் பாஜக காரங்க சொல்கிற இது. இப்போ இதுவே இருமொழி மட்டும் தெரிந்தால், இருமொழி கொள்கை இருந்தால் என்ன பயன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நமக்கு ஆங்கிலம் தெரியுது, ஓகே. இதே ஒன்றிய அரசினுடைய போட்டித் தேர்வுகளில் ஆங்கிலமும் இருக்கா? அப்போ நம்மளால் அதையும் எஃபிஷியண்ட்டாக பண்ணிக்க முடியும். சரி, ஆங்கிலத்தில் நம்ம புலமையாக இருக்க பட்சத்தில் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாடுகளோடும் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியுமா? அப்போ நான் உள்ளூர்லேயும் நான் பொழைச்சிக்கிறேன், தேசிய அளவுலையும் நான் பொழைச்சிக்கிறேன், இதையும் தாண்டி சர்வதேச அளவுலையும் நான் பொழைச்சிக்கிறேன். இவ்வளவுதான் ரொம்ப சிம்பிளான விஷயம். இன்னமும் கூட அமைச்சர் ptr அவர்கள் கேட்டது போல உன்னுடைய வந்து உத்தரப்பிரதேசத்துலையோ மத்திய பிரதேசத்துலையோ யாராவது ஆங்கிலம் தெரிஞ்சவர்கள் இல்லை மூணாவது மொழியில் எஃபிஷியன்சி ஆனவங்க கொண்டு வா அப்படின்னா, நேற்று ஹிந்துவில் டெல்லி எடிஷனில் ஒரு டேட்டா வந்திருக்கு, ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுங்க.
இல்லை
இதுதான் வந்து இந்த டேட்டா வந்து ரொம்ப சிம்பிள். என்னன்னா, ஆங்கிலம் தெரிந்தவர்கள் நான் ஹிந்தி பெல்ட்டில் எத்தனை சதவீதம் உயர்ந்திருக்கிறாங்க, ஹிந்தி பெல்ட்டில் எத்தனை சதவீதம் உயர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த டேட்டா. நான் ஹிந்தி ஸ்டேட்ஸ் ஏதாவது வந்திருக்கான்னு பாருங்கள். இதில் ஏதாவது வந்திருக்கா? ஃபுல் ஸ்க்ரீனில் போங்க வந்திருக்கும். நான் ஹிந்தி ஸ்டேட்ஸில், அதாவது அவங்களுடைய நேட்டிவ் மொழியை தாண்டி இன்னொரு மொழி, அதாவது குறிப்பாக ஆங்கிலம் தெரிந்தவர்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களால இந்த இந்தியாவை தாண்டி வேற சர்வதேச அளவில் கனெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் எளிமையாக உங்களுக்கு டேட்டாவோட சொல்லக்கூடிய விஷயம். இன்னொரு ஒரு முக்கியமான இடத்த ptr அவர்கள் தொட்டிருந்தார்.
டச் பண்ணியிருக்காரா?
ஆமாம், கிட்டத்தட்ட 2400 கோடி ரூபாய் பக்கமாக சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு ஃபண்டு, பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய ஃபண்டை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்களே. நீங்க இந்த இருமொழி கொள்கையை விட்டுட்டா தரேங்கிறாங்க. அப்ப இந்த இருமொழி கொள்கையை நீங்க விட்டுட்டு அதை வாங்கிக்கலாம்ல, உங்களுடைய அந்த கல்வித்துறை இந்த மாதிரியான இடர்பாடுகள் இருந்து தப்பிச்சுக்கும் தானே அப்படின்னு karan thapar கேட்கிறார். அதுக்கு வந்து அவர் ஸ்டைலில் ஒன்று சொல்லியிருக்கிறார். ஒரு மாஃபியா கும்பல் வருது, ஒரு ரவுடி ஒரு பொறுக்கி வரான், வந்து நான் ஒரு 10,000 கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுறேன், என் கழுத்தில் கத்தி வச்சு நீ ஒரு 2000 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா உன் 10,000 கோடி ரூபாய் பிஸ்னஸை நான் எந்த வித தொல்லையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னான்னா, நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்கன்னா அந்த 2000 கோடி கொடுத்துட வேண்டியதானே, நீ ஏன் வந்து அந்த
இல்லை, இது முதல்ல இது வந்து பிஸ்னஸாக அந்த பிரதான் யார் மத்திய கல்வி அவர் வந்து என்ன முதல்ல பிஸ்னஸாக பார்க்குறாரு, அதை தாண்டி பிளாக்மெயில் பண்ணுறாரு.
தர்மேந்திர பிரதான் ம் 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 ம்
இது எதுவுமே இதில் கிடையாது. இது வந்து வர வேண்டிய பணம், உரிமை பணம். இது பிளாக்மெயில் பண்ண முடியாது, இதில் பிஸ்னஸ் பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ஆட்சியாளர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார ஆட்சியா இருக்கிறதுனால இந்த மாதிரி டீல் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் யாரும் டீல் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
அதே அமைச்சர் ptr வந்து தெளிவாக சொல்றாரு. இப்போ ஒரு பிளாக்மெயிலர் வந்து ஒரு மாஃபியா கும்பல் ஒரு ரவுடி பொறுக்கி வந்து என் கழுத்துல கட்டி வச்சுட்டு 2000 கோடி கொடுத்தீங்கன்னா 10,000 கோடி பிசினஸ்.
அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? நம்ம செவுளு மேலே வச்சு மண்டை மேலே வச்சு கல் எடுத்து இறுக்கி போடான்னு விரட்டி விடுவான்.
ம் ம் இப்படியான ஒரு வழிப்பறிய ஒரு பணம் பறிக்கிற வேலையை இவங்க பண்றாங்க.
ஆனா இங்க இப்படி செய்ய முடியாது நம்மளால.
எக்ஸ்டார்ஷன்ங்கிறத ஓப்பனா சொல்றாரு. ஆனா நீங்க எல்லாம் என்ன, அதான் பணம் பறிக்கிறது வழிப்பறி பண்றது.
அப்படின்னா
ஆனா நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்கன்னா, நீங்க ஏன் ஒரு அந்த வழிப்பறி கொடுக்குற பண்றவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, நீங்க ஏன் உங்களுடைய டிஃபென்ஸை தடுத்துக்கிட்டு நீங்க அவனுக்கு ஒரு 2000 கோடி அவனுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி.
ஓகே. அதாவது எடப்பாடியே செயல்பட சொல்றாங்க, சீமானா செயல்பட சொல்றாங்க.
அவ்வளவுதான், அது எங்களால் முடியாது அப்படிங்கிறாரு அமைச்சர் ptr அவர்கள்.
ஓகே.
அவரு இன்னும் வந்து ஒருபடி மேலே போய், நீங்க எல்லாம் கேள்வி கேட்க வேண்டியது அவனை, உன் உரிமையை நீ ஏன் வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிற, உன் உரிமையை நீ ஏன் விட்டு கொடுத்துறேன் அப்படின்னு நீங்க என்கிட்ட வந்து பாடம் எடுக்கிறீங்க.
இல்லை, அதான் ஒன்றும் இல்லை. முதல்வர் சொன்னார்ல, முதல்வர் வந்து வேற மாதிரி சொன்னார். அதை நான் சொல்றேன்.
ம் ம்
எங்களோட தமிழுக்கு விலை வந்து 2000 கோடி கிடையாது, 10,000 கோடியும் கிடையாது.
ம் நீ எவ்வளவு கொடுத்தாலும் எனக்கு வேணாம், என் வீட்டு பிள்ளையோட வாழ்க்கையை நான் அடகு வைக்க முடியாது.
எவ்வளோ கொடுத்தாலும் அது வந்து விலை மதிப்பற்றது. எங்களோட தமிழுக்கு இல்லை, எங்களோட தமிழுக்கான மரியாதைங்கிறது மதிப்புங்கிறது விலை மதிப்பற்றது.
ம்
அது உரிமை தான் எங்களுக்கு. தமிழுக்கான உரிமை தான் வேணுமே ஒழிய நீ காசு குறைச்சி தரேன் அதை தரேன்னா நம்மளுக்கு தேவையில்லை.
ம் ம்
அது எவ்வளோ கொடுத்தாலும் ஈடாகாது, அவ்வளோதான்.
இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த இதுக்கு முன்னாடி பல ஒன்றிய அரசுகள் வந்திருக்குது, எல்லாரும் அவங்களுடைய நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்கன்னா அதுல மூன்றாவது மொழிங்கிற ஒரு கொள்கையை அங்கங்கே வைப்பாங்க.
தம்பி, எதையும் கண்மூடித்தனமா நம்ம எதிர்க்க போறது கிடையாது.
ஆனால் இல்லை ஆனால் அவங்க யாருமே நான் நிதியை நிப்பாட்டி வச்சுக்குவேன், நீ என்னோட மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலாம், நான் நிதியை நிப்பாட்டி வச்சுக்குவேன்னு பண்ணதில்லை. இவங்க மட்டும்தான் வெப்பனைஸ் பண்ணுறாங்க, அதாவது மக்களுடைய பணத்தை எடுத்து மக்களுக்கு எதிராகவே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறாரு. இறுதியாக முதல்வர் ஒரு குண்டு போட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அவருடைய இன்று 7வது கடிதத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அவர் சொல்றாரு. இப்போ இவங்க எல்லாமே கேட்பாங்க, ஒரு மூணாவது மொழி தான் இருக்கட்டுமே, இப்போ அங்கே உள்ளவங்க Tamil படிப்பாங்கல்ல, இங்கிலீஷ் படிப்பாங்க அப்படின்னா முதல்வர் ஒன்று கேட்குறாரு, இங்கே நாம் வந்து ஹிந்தி படித்துக் கொள்வதற்காக தட்சிண பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அப்படின்ற சபா இருக்கு, நம்ம சென்னையில் இருக்குது, இதே போல் திருச்சியில் இருக்குது, தென்னூரில் இருக்குது, இப்படி 2 இடத்துல சபா இருக்குது. இப்படி உத்தரப்பிரதேசத்தில் தமிழை படித்துக் கொள்வதற்கு ஏதாவது Tamil பிரச்சார் சபா அப்படின்னு ஏதாவது இருக்கா? அதை கூட விடுங்க, திராவிட பாஷா பிரச்சார் சபா அப்படின்னு தென் மாநிலங்களில் உள்ள ஏதாவது ஒரு லாங்குவேஜை படிக்கிறதுக்கு வச்சிருக்கீங்களா?
தெரியல தெரியல தெரியல. கொடு கொடு, காசு கொடு, டேட்டா கொடு.
அப்ப உங்களுடைய மும்மொழி கொள்கை இங்க எங்க போச்சு அப்படிங்கிறது முதல்வருடைய ஒரு கிடுக்குப்புடி கேள்வி. இப்ப இது லாஜிக்கா இருக்கா இல்லையா? அதே போல இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இந்திரானந்த் தான் வந்து நம்மளுடைய கருத்தரங்களை சொன்னாரு, நாம மூணாவது ஒரு மொழியவோ ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு எதிரானவர்களே அல்ல. ஏன்னா நம்ம நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ஜாப்பனீஸ் கற்றுக்கொள்வதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்குது.
ம்
ஏன்னா அதை கற்றுக்கிட்டா அவனுக்கு அங்கே வேலை வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மொழியை கற்றுக் கொடுப்பதற்கோ நம்ம பிள்ளைகளை வந்து எக்யூப் பண்ணிக்கிறதுக்கோ நம்ம என்றைக்குமே நம்ம வந்து தடுக்கிறதுக்கோ இல்லை அப்படி எதுவும் செய்ய முடியாது, நம்ம மறுக்கிறதெல்லாம் இல்லை, தாராளமாக கற்றுக்கிட்டோம். அதனால அவனுக்கு பையன் தான் அவன் கற்றுக்கிட்டோம். ஆனால் நீ அதை ஆதிக்கமாக திணிக்காத அப்படிங்கிறது தான் வந்து அவர் சொல்கிறது. இது மட்டும் கிடையாது, இது வெறும் பார்ட் 1 தான். பார்ட் 2ல வந்து அவர் டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரையை பற்றிலாம் பேசுகிறாரு. அது தனி சப்ஜெக்டு.
தம்பி எனக்கு ஒன்றே ஒன்று தம்பி, எனக்கு இவ்வளோதான் கசகசன்னு பேசலாம் விருப்பம் இல்லை.
ஆ ஓகே.
எனக்கு வேணாம், எனக்கு ஹிந்தி வேணாம். I don't want Hindi. விருப்பம் இல்லை, எனக்கு கற்றுக்க முடியாது.
ம்.
என் இந்தியா முழுக்க ஹிந்தியாவில் நான் விரும்பலை. என் நாடு தமிழ்நாடு, அதுக்கு ஒரு உரிமை இருக்குது, அதுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது. நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம், எங்களை கேட்காதீங்க, எங்களுக்கு வேணாம் வேணாம் வேணாம், ஏற்றுக்க முடியாது, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இறுதியாக ஒன்றே ஒன்று தான், periyar அவர்கள் சொன்னது போல தான், எனக்கு விளம்பரம் என் எதிரி தான் அப்படிங்கிறது போல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறவர் எவ்வளோ ஆளுமையான ஆள் அப்படிங்கிறத இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது மூலமாக இந்தி திணிப்புங்கிற டூலை தொடக்கூடாத ஒரு டூலை தொட்டு அவரை கொண்டு
என்னது? ம் ஆ மறுபடியும் ஒரு பேக் ஃபயர் ஆக போகுது.
போய் எல்லா ஸ்டேட்லேயும் இவங்களே விளம்பரப்படுத்தி விட்டாங்க. அந்த இன்டர்வியூட கமெண்ட்ஸில் வெவ்வேறு மாநிலத்திலேருந்து, கொல்கத்தா நான் வெஸ்ட் பெங்கால்லேருந்து நான் வரேன், நான் வந்து ptr ஆதரிக்கிறேன், ஸ்டாலின் ஆதரிக்கிறேன், நான் வந்து கேரளாலேருந்து பேசுகிறேன், கர்நாடகாலேருந்து பேசுகிறேன். ஏன் கர்நாடகாவில் நேற்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருந்து திமுக காரர்களும் திராவிட இயக்க தோழர்களும் வெவ்வேறு பெரியாரி அமைப்பை சேர்ந்தவர்களும் போய் அந்த இந்திய எழுத்தை அழிச்சு விட்டு வந்தாங்க. அதே போல் கர்நாடகாவில் இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நெருப்பு, இந்த ஹிந்தி ஆதிக்க எதிர்ப்பு நெருப்பு தென் மாநிலம் முழுவதும் பரவ ஆரம்பித்து விட்டது. ரொம்ப நன்றி.